வாழ்க்கையில பிடிச்ச வாழ்க்கையை வாழ்பவன் அதிர்ஷ்டசாலிங்க. எந்த வாழ்க்கையா இருந்தாலும் அதை பிடிச்ச மாதிரி வாழ்றவன் புத்திசாலி. நேரில் பார்க்க ஆசை, ஆனால் பார்க்க முடியவில்லை. கண்கள் இரண்டும் உன்னையே தேடுகின்றது, எப்போது உன்னை நேரில் பார்ப்பேன் என்று. உன்னை பார்க்கணும் போல இருக்கு. அன்பு இருந்தால் கோபம் இருக்கும், பாசம் இருந்தால் பயமும் இருக்கும், உண்மை இருந்தால் பிடிவாதம் இருக்கும், உரிமை இருந்தால் கண்டிப்பாக சண்டை இருக்கும், உயிராக இருந்தால் இந்த எல்லா இம்சையும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களோட கோவத்தை ரசிக்க ஆரம்பிச்சு பாருங்களேன், அந்த கோவத்தில் இருக்கிற காதல் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். ஆண்கள் மழையில் நனைகிறதும் வெயிலில் காஞ்சிட்டு வேலை பார்க்குறதும் பணத்து மேலே இருக்க ஆசையால் இல்லைங்க, அவரோட பொண்டாட்டி குழந்தைங்க மீதான பாசத்தால் மட்டும்தாங்க. அதாங்க உண்மையும் கூட.
பிடிச்சா விட்டு கொடுக்க மாட்டேங்க, பிடிக்கலன்னா திரும்பி கூட பார்க்க மாட்டேன். இதான் நான்.
உன் மேலே பாசம் வைக்க தெரிஞ்ச எனக்கு உன்னை எப்படி மறக்கிறதுன்னு தெரியவே இல்லை. ரொம்பவே யோசிக்கிறேன். புரிந்து கொள்ளாத இடங்களில் அன்பு மட்டுமல்ல, உண்மைகள் கூட ஊமையாகி விடுகிறது. நமக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி என்பது இடங்களை பொறுத்து அமைவதில்லை, நம்மோடு பயணிக்கும் மனிதர்களை பொறுத்தே அமைகிறது. சிலருக்கு பனித்துளி பிடிக்கும், சிலருக்கு மழை துளி பிடிக்கும். ஆனால் யாரையாவது உண்மையாக நேசிச்சு பாருங்க, அவங்க கண்ணீர் துளி கூட நமக்கு பிடிக்கும். உலகத்திலேயே அன்பை விட ஒரு பெரிய பொக்கிஷம் எதுவுமே இல்லைங்க. அந்த அன்பிற்கும் மேலாக நான் நினைக்கும் அழகான உறவு நீ மட்டும்தான். வாழ்க்கையில அழகா நிம்மதியா வாழணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மன்னிக்கிறதை விட மறந்து பாருங்களேன். மறதியும் ரொம்ப அவசியன்றது புரியும். நீ ஒரு விஷயத்த முடியாதுன்னு நீ நினைக்கும் போதெல்லாம் அதை யாரோ ஒருத்தர் செஞ்சிட்டே இருக்காங்கங்க. நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. நீ விரும்பும் இதயம் உன்னிடம் என்னெல்லாம் எதிர்பார்க்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் உன்னை விரும்பும் இதயம் உன்னிடத்துல அன்பை மட்டுமே எதிர்பார்க்கும்.